சார் சார் நீங்க எந்த ஸ்டேஷன் சார்?
1000 வீடு இருக்கு, 1000 வீட்டுல ஒரு வீடு எடுக்க தெரியும் வக்கு இல்ல. போய் பாய் வீடா பார்த்துட்டு பண்றீங்க.
ஏ சாரை விடுப்பா.
பாய் விடா.
ஏ சார் வந்து விடு சார், நோ ப்ராப்ளம் சார்.
எடுப்பா, என்ன பாதுகாப்பு வரப்பா.
பாதுகாப்பான்னா இது வீடியோரா.
அவங்களுக்கு ஒரு தெளிவு தான் சார் கொடுத்தேன்.
இதான்
பாய் வீடு 1000 வீடு இருக்கு, 1000 வீடு பாய் வீடு போகணும்னா
இங்க இருங்க, கணக்கு எடுக்கிறீங்க.
வரிசையா எடுக்காம பாய் விடா எடுத்துட்டு வரீங்க.
இப்ப எவ்வளவு தூரம் நீங்க நடந்து வந்தீங்க?
ஏன் எங்க இருந்து வரீங்க?
இப்ப லாஸ்டா இந்த வீடு எடுத்தீங்களா? சரி, இந்த வீடு பூட்டி இருக்கு, அந்த வீடு கணக்கு எடுத்தீங்களா?
எடுங்க, நீங்க பேசுற எடுங்க, நான் சொல்றேன். ஏன் பாய் வீடை மட்டும்தான் கணக்கு வச்சு எடுக்கிறீங்க
அவங்க கொடுத்துருக்காரு லிஸ்ட் கொடுத்துருக்க எடுக்கிறாங்க.
லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. எப்படி உங்க லிஸ்ட் கொடுத்துருக்காங்க
போட்டோ எடுக்கிற தம்பி,
சார்?
சார்? எங்களுக்கு ஒரு கணக்கு இது
நான் பாதுகாப்பு உனக்கும் பாதுகாப்பு வருவேன்ப்பா.
பாய் வீடை மட்டும்தான் கணக்கு
எங்களுக்கு எடுக்க சொன்னாங்க சார். எங்க அவ்வளோதான், நான் எடுக்க சொன்னாலும் எடுக்கிறேன்.
சாரை விட்டு,
தேவையில்லாம எடுக்காத
சார விடுப்பா.
சாரை விட்டு சார் நடுநிலையான ஆள் அவரை.
போகாம ஒவ்வொரு வீட்டுக்கு போகாம வருஷத்துக்கு போகாம
அவங்க நேற்று கேட்டதுக்கு பதிலே சொல்லல சார்.
தம்பி.
ஒவ்வொரு வீட்டுலயும் ஒவ்வொரு தெருவுல பாய் வீடு மட்டும் தான் போனா என்ன
தம்பி வாங்க,
எங்களுக்கு போட்டோ எடு வீடியோ எடுக்க சொல்லியிருக்காங்க
கணக்கு?
கவர்மெண்ட் ஸ்டாப் தம்பி, கவர்மெண்ட் ஸ்டாப்.
சார். கவர்மெண்ட் ஸ்டாப்னா எங்களுக்கு ID card, ID sir, ID card காமிக்க சொல்லுங்க.
உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க தம்பி, உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க தம்பி.
நாங்கள் ஐடி கார்டு கவர்மெண்ட் ஸ்டாப்பு, அதான் ஐடி கார்டை காமிங்க ஃபஸ்ட்டு.
ஐடி கார்டு தொங்க விட்டுருக்காங்க, ஐடி கார்டு காட்டுங்க, ஐடி கார்டு காட்டுமே.
ஐடி கார்டை காமிங்க சார்.
எதுக்கு அதை இங்க போட்டோ எடுக்கணுமாக்க?
சார் ID கார்டை காமிச்சானா
போப்பா தம்பி, உனக்கு வயசு என்ன இருக்கும்?
ஏங்க
உன் வயசுக்குலாம் உனக்கு நான் 15 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டேன்டா.
ஏ சார் சொல்ற கேளுங்க, கேளுங்க. அவங்கள
உடனே வச்சு யாரையும் மிரட்டலாம்ப்பா.
கரெக்டா இருக்கணும். நீங்க வந்து உங்க இதை வந்து பாய் வீட்டுல மட்டும் போய் ஏன் கணக்கு எடுக்கிறீங்க?
மேடம், முஸ்லீம் வீட்டுக்கு மட்டும் எதுக்கு எடுக்கிறீங்க?
ஏன் போறீங்க? அப்படி கிடையாதுன்னா சொல்லுங்க.
அப்புறம் என்ன? கிடையாதுன்றீங்களா? லிஸ்ட கொடுங்க.
லிஸ்டா கொடுங்க.
பக்கத்து வீட்டுல கேட்கல, அந்த வீட்டுல கேட்கல, அதெல்லாம் கேட்டுட்டு வாங்க.
ஏங்க இந்த தெருவுல 1000 வீடு இருக்குங்க. இந்த தெருவுல 1000 வீட்டுல ஒரு வீடு கூட
பாய் பாய் பாய்,
இருண்ணே இருண்ணே
கேட்கல, பாய் வீடு மட்டும் கேக்குறீங்க.
பாய் பாய், கத்தாங்க பாய், கத்தாங்க பாய், கத்தாங்க பேசுங்க பாய். என்ன பிரச்சனை உங்க பிரச்சனை சொல்லுங்க பாய்.
கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
கத்தாங்க பாய்,
சார். இப்போ அவங்க லிஸ்ட்டை காமிக்க சொல்லுங்க சார்.
ஏன் சார்
எங்கள் லிஸ்ட்டை மட்டும் காமிக்க சொல்லுங்க.
கத்தாங்க பாய்.
யார்
வச்சு தான் பாய்
இந்த வீடெல்லாம் நீங்க எடுத்துட்டு வாங்க.
சார்? அதான் சார்
எடுக்கிறாங்க தம்பி.
லிஸ்ட் எடுங்க, ஆர்டர் காப்பியை காட்டுங்க,
காமிச்சீங்கன்னா நாங்கள் அமைதியாக இருப்போம்.
இங்க எடுத்தீங்களா?
A to Z காட்டுங்க, A to Z காட்டுங்க, பர்மிஷன் காட்டுங்க.
இந்த வீடு எடுத்தீங்களா? என்ன select ஆனது?
சார் அது என்ன நீங்க தெளிவுபடுத்த எடுக்க முடியாது sir.
ஏங்க இந்த this belong to Gudalur போட்டிருக்கு, சென்னை போட்டிருக்கு.
குறுக்கு சீட்டு எதுவும் போடுறீங்களா சார்? ஒரு நிமிஷம் கேட்டா ரேஷன் கார்டு எல்லாத்துக்கும் பொதுவாக தரோம்ல, எல்லாரும் குடிமக்கள் தானே, எல்லாருக்கும் சேர்த்து எடுக்கணும்.
அந்த ஊர்ல போய் லிஸ்ட் எடுக்க தெரியாம காவேரி மதுரை லிஸ்ட்ல போட்டிருக்கு. சேர்த்து எடுங்க, எஸ்சி எடுங்க, எம்பிசி எடுங்க, பிசி எடுங்க.
பார்சியாலிட்டி பார்க்காது,
ஸ்டிக்கரே.
பார்க்காது.
பாய் கத்தாங்க பாய், கத்தாங்க பாய்.
நான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட